சிறகடிக்காசை இன்னைக்கு எபிசோடில் விஜயா ரோஹிணி கிட்ட வந்து எப்படியாவது இந்த பணத்துக்கு உங்கள் அப்பாட்ட அரேஞ்ச் பண்ணி தாமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது எப்படி ஆண்டி கேட்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ரோஹிணி சொல்கிறாங்க. நீ தாம்மா மனோஜுக்கு இந்த வேலையை எப்படியா ரெடி பண்ணி தரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ரவி வந்து வீட்டுக்கு வராங்க. ஸ்ருதி கிட்ட சத்தம் போடுறாங்க. உங்கள் அம்மா வந்து நான் வேலை பார்க்குற இடத்துல வந்து தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி எங்கள் ஓனர் ரொம்ப திட்டுறாரு. இனிமேல் இப்படி நடந்துச்சுன்னா உன்னை வேலையை விட்டு அமுச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இதுக்கெல்லாம் காரணம் உங்கள் அம்மா தான், நீ எதுக்கு நமக்குள்ளே உள்ள பர்சனல் மேட்டரை உங்கள் அம்மா கிட்ட சொல்கிற அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ரவிக்கும் ஸ்ருதிக்கும் சண்டையாயிருது. ரவி வந்து ரொம்ப டென்ஷனாக இருக்காரு. அடுத்த சீனில் ரோஹிணி அவங்க ஃப்ரெண்டும் போயிட்டுருக்காங்க ரோட்டில். அப்போ ஆட்டோ மறிக்கிறாங்க. அது வந்து முத்து ஓட்டுற ஆட்டோவாக இருக்குது. இவங்க என்ன ஆட்டோ ஓட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி ரோஹிணி வந்து ஷாக்காயே வராங்க. அவங்க ஃப்ரெண்டுகிட்ட சொல்லி இவங்க எதுக்கு இந்த ஆட்டோ ஓட்டுறாங்க அப்படின்னு சொல்லி கேளு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ முத்து வந்து ஒரு செல்வத்துக்கு ஃபோன் பண்ணி, இது இப்படி என் ஃப்ரெண்டு வந்து ஒரு வாரத்துக்கு காரை வாங்கியிருக்கான், எனக்கு ஒரு வாரம் கழித்து தந்துடுவான் அப்படிங்கிற மாதிரி போய் சொல்கிறாங்க. செல்வமும் சரி சரி பக்கத்தில் யாரோ இருக்காங்களோ அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் ரோஹிணி வந்து ஆட்டோவை விட்டு இறங்கி போகிறாங்க. அதில் ஒருத்தர் கேட்குறாரு, என்னப்பா முத்து ஆட்டோ ஓட்டுற அப்படின்னு சொல்லி. இல்லைண்ணே கார் போச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் ரோஹிணி வந்து இதை மறைஞ்சிருந்து கேட்டுடுறாங்க. கேட்டுட்டு வீட்டுக்கு வந்து விஜயாக்கிட்டையும் போட்டு கொடுத்துட்றாங்க இதை கேட்க சொல்லி. இதோட இந்த எபிசோடு முடியுது.